பொதுமக்களுக்கு நண்பனாக விளங்கிக் கொண்டிருந்த காவல்துறையை ரவுடிகளின் நண்பனாக ஆக்கி சாதனை படைத்த ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி. திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் பெண்கள், முதியோர், மாணவர்கள் என யாருக்குமே பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவுகிறது. காவல்துறையினர் ரவுடிகளுடன் கைகோர்த்து சட்டத்தின்படி செயல்படாமல் தாங்கள் வைத்ததுதான் சட்டம் என்ற ரீதியில் காவல்துறையினர் செயல்பட்டு வருகின்றனர். மொத்தத்தில் திமுக ஆட்சியில் தமிழ்நாடு சீரழிந்து கொண்டிருக்கிறது. இதனால் பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுகின்றனர். காவல்துறையினரும் பொதுமக்களும் நண்பர்கள் போல ஒன்றுபட்டு செயல்பட்டால் குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தரலாம். ஆனால் காவல்துறையினரே குற்றவாளிகளுடன் பின்னி பிணைந்து செயல்படுவது என்பது இந்த ஆட்சியின் அவல நிலை. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என்று மக்கள் கேட்கும் அளவுக்கு தமிழ்நாட்டில் நிலைமை மோசமாகியுள்ளது. சட்டம் ஒழுங்கு பிரச்சினையில் அரசு தனி கவனம் செலுத்த வேண்டும். காவல்துறையினருக்கு குற்றவாளிகளுடன் உள்ள தொடர்பினை அறவே ஒழித்து தமிழ்நாட்டில் சட்டத்தின் ஆட்சி நடைபெற வழிவகை செய்ய வேண்டும். இல்லையெனில் இந்த மக்கள் விரோத விடியா ஆட்சி விரைவில் வீழ்ந்துவிடும்.
I don't care.